பூமியை புதிதாக்குவோம். எங்கள் தேசத்தில் ஆதிக்க வேர்களை ஆழமாய் ஊன்ற ஆணவ வல்லரசுகள் கூர்வாள் பாய்ச்சலாம். புதைந்து கிடக்கும் பிணங்களை கிழித்து வல்லாதிக்க வேர்களை ஊடறுத்து ஊனம் வடியச் செலுத்த தமக்குள் போட்டியிடலாம். செத்தாலும் உயிர்ப்பிருக்கும் எங்கள் தேசிய ஆன்மாவின் அடங்காப்பற்றை எவரும் அடக்கிவிட முடியாது. செத்தாலும் உயிர்ப்பிருக்கும் எங்கள் தேசிய ஆன்மாவின் அடங்காப்பற்றை எவரும் அடக்கிவிட முடியாது. எங்கள் மனங்களில் மாவீரரின் தியாகங்கள் கட்டி எழுப்பிய விடுதலை மூச்சின் அசைக்க முடியாத அடிவாரம் உள்ளவரை எங்கள் உயிர்ப்பின் ஒவ்வொரு துகளாகவும் அன்னை தேசத்தின் புழுதி துகள்கள் உள்ளவரை உலக வல்லரசுகள் அத்தனையும் கூடி நின்று கும்மி அடித்து ஆதிக்க தாண்டவம் ஆடி எம்மை அழிக்க முயன்றாலும் ஈன இரண்டர்கள் எம்மை விலைபேசி விற்று வயிறு பிழைக்க கூளை கும்பிடு போட்டு பல்லிழித்து நாறினாலும் மீளும் தமிழன் வீரத்தில் எங்கள் விடுதலைக்கான பயணங்களை இலக்கை தொடும் வரை நாங்கள் எழுதிக் கொண்டே இருப்போம். மீளும் தமிழன் வீரத்தில் எங்கள் விடுதலைக்கான பயணங்களை இலக்கை தொடும் வரை நாங்கள் எழுதிக் கொண்டே இருப்போம். வற்றாத குருதி மையும் வறண்டு போகாத வியர்வை துளிகளும் இறுதி தமிழரிடம் உள்ளவரை தமிழர் தேசங்களின் உயிர்ப்பு வரலாறுகள் ஆக்கிரமிப்பு வேரறுத்து திமிரோடு நிமிர்ந்தெழும். வற்றாத குருதி மையும் வறண்டு போகாத வியர்வை துளிகளும் இறுதி தமிழனிடமும் உள்ளவரை தமிழர் தேசங்களின் உயிர்ப்பு வரலாறுகள் ஆக்கிரமிப்பு வேரறுத்து திமிரோடு நிமிர்ந்தெழும். செத்தும் செதுக்க கற்ற இனம் இது, செத்தும் செதுக்க கற்ற இனம் சாவறுக்கப் போராடும். இது சாவறுக்க போராடும். சாக்காட்டு பொய்மை பகட்டுகளை நீதியென்று முலாமிட நம்பிச் சாவதற்கு தமிழனொன்றும் அறிவிலி அல்ல. அள்ளி அள்ளி உயிர்ப்பலி கொடுத்த எம் வலிகளை நாங்கள் மட்டுமே அறிவோம். நீதிக்கான வேள்வி இது, நீதிக்கான வேள்வி இது. நீதி பிழைத்துப் போகலாம், நெடும் தூர பயணம் தொலைந்து போகாது. தொடுவானமாய் தொட்டுவிடாத தூரமாய் எம் இலக்குகள் தொலை தூரமாகலாம்.
விடுதலை நெருப்பு மட்டும் என்றுமே அணைவதில்லை. வலிகள் கடந்தும் வரலாற்றை வீச்சிழக்காமல் எழுதிக்கொண்டே இருப்போம். வலிகள் கடந்தும் வரலாற்றை வீச்சிழக்காமல் எழுதிக்கொண்டே இருப்போம். விடியும் வரை போராடுவோம். முடியாத போதும் போராடுவோம். எங்கள் தாகம் தணியாது, எங்கள் தாயகம் பணியாது. எங்கள் தாகம் தணியாது, தாயகம் அது பணியாது. நன்றி.